நல்ல கவனிங்க சிலை வழிபாடு ஏன் வேதம் எதிர்க்கிறது எந்த ஒருவன் சிருஷ்டித்து அதை செய்து ஏன் வணங்கக்கூடாது என்று வேதம் ஒரு மனுஷன் ஒரு சிலையை உண்டாக்கி வணங்குறான் அர்த்தம் என்னன்னா ஆவியா இருக்கிற ஜீவன உள்ள நித்திய தேவனை அவன் மறுதளிக்கிறான்னு அர்த்தம் மனித வடிவில் கடவுளை செய்யறதும் பைபிள் வந்து எதிர்க்குது எதிர்க்கு வடிவில் மிருகங்கள் வடிவில் அழிவுள்ள பிராணிகள் அது என்ன வேணா இருக்கலாம் என்ன பிராணியா இருக்கலாம் ஊர்ற பிராணி பிராணியோ பறக்கிற பிராணியோ என்ன பிராணியாவனா இருக்கலாம் அந்த ஆனிமல்ஸ் மாதிரி மனுஷர் ரூபத்துல அல்லது ஏதாவது ஒரு பொருள் ரூபத்துல நீங்க எதை கையில செய்து அதை மரத்தினாலேயோ கல்லினாலேயோ பொன்னினாலேயோ வெள்ளினாலேயோ எதுல வேணா செய்யலாம் செஞ்சு அது முன்னாடி ஒருத்த வணங்கிறான் அப்படின்னா வேதம் சொல்லுது அது தேவன் அருவருக்கிறார் இப்ப சில பேர் கேக்கலாம் நாங்க வந்து மரியாதை தான் வணங்குறோம் ஏதாவது வணங்கலான்னு சொல்லி கண்டிப்பா அது பெரிய பாவம் செய்திருப்பீங்களானா செய்து அந்த இருந்து வெளியே வாங்க இயேசுவையும் அவர் தேவனையும் அவர் அனுப்பின குமாரன் ஆகிய இயேசுவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுது அவரை விட்டு விட்டு அவரை தவிர்த்து விட்டு ஒரு மனுஷன் வந்து

நாமதே ஆமோதிப்பமா ஒத்துக்கொள்வோமா நான் சொல்ல நான் இங்கே உயிரோடு இருக்கேன் நான் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் என்ன போலவே நீ செல செஞ்சாலும் அது அங்கீகரிக்கப்படாதது ஆண்டவரை கோபம் மூற்ற பாவத்துல பெரிய பாவம் என்னன்னா சிலை வழிபாடு அதனால ஒருவேளை இந்தக்கு தெரியாம நீங்க செஞ்சிருக்கலாம் അറിയாம செஞ்சிருக்கலாம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் நாம கையினால் செய்த சொரூபங்களை நாம் ஆராதிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்றால் நம்ம எவ்வளவு அழகாக சொரூபங்களை நம்ம வடிவமைத்தாலும் அது கண்ணு வைக்கலாம் ஆனா அந்த கண்ணு பார்க்காது காது வைக்கலாம் காது கேட்காது வாய் வைக்கலாம் ஆனா வாய் பேசாது அது கை இருக்கலாம் ஆனா கை வந்து செயல்படாது கால் இருக்கலாம் அது நடக்காது அதுக்கு உயிர் இல்லை ஆனா நம்ம எல்லாரையும் உண்டாக்கின பூமி அது நிறைவையும் சிருஷ்டித்த ஒரு ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார் அவர் நேற்றும் இன்றும் என்றும் அவருக்கு சாவே இல்லை நித்திய சக்கராதிபதி தேவனை ஆராதிக்கணும் வேதம் சொல்லுகிறது தேவனை தொழுது அவருடைய ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுவாங்க சிலையை பார்த்து நாம கடவுளை நினைக்கணும்னு வேதம் சொல்லல நம்முடைய சிந்தனைகளில் என்றென்றும் ஜீவனோடு இருக்கிற தேவனை நினைவு கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது இருபத்தி எட்டாம் அதே ரோமர் ஒன்று இருபத்தி எட்டுல தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதபடியாது தேவனை பற்றி சிந்திக்கவும் அவரை நினைக்கவும் அவர்களுக்கு மனதில்லாம போயிடுச்சுன்னு சொல்லி போட்டிருக்கு நம்முடைய மனம் எதற்கு நேராக திரும்பணும்னு கேட்டா சிருஷ்டிக்கப்பட்டவைகளை அல்ல சிருஷ்டித்த தேவனை ஹலலூயா சில வெளியில வீடுகளில் சில வேதனையான காரியங்கள் இருக்கும் ஒரு பிள்ளை வந்து அப்பாட்ட வந்து கெஞ்சிருக்கும் அப்பா எனக்கு நீங்க ஒரு மொபைல் வாங்கி கொடுங்க எனக்கு ஒரு லேப்டாப் வாங்கி கொடுங்க நான் நல்லா படிக்கணும் எனக்கு எல்லாம் படிப்பையுமே எனக்கு எதுல தான் கொடுக்குறாங்க லேப்டாப்ல தான் பார்க்க சொல்றாங்க எனக்கு மொபைல் வேணும் சரி நீங்க ஒன்னு என்ன பண்ணி கஷ்டப்பட்டு மொபைல் வாங்கி கொடுத்தீங்க லேப்டாப் வாங்கி கொடுத்தீங்க ஆனா நீங்க வாங்கி கொடுத்த நாள்ல அந்த பிள்ளை உங்ககிட்ட பேசுறது இல்ல வெறும் மொபைலும் கையுமாமே சுத்திட்டு இருக்கிறான் பரவாயில்ல நம்ம வாங்கி கொடுத்த மொபைல்லயே மூழ்கிட்டானே எவ்வளவு நல்ல பிள்ளை நம்ம சொல்லுவோமா இல்ல அதே போல தேவனை மறந்து விட்டு அவர் உண்டாக்கி வைத்த சிருஷ்டிகளை ஒரு மனுஷன் ஆராதிக்கும் தேவன் மகிழ வேதனைப்படுவார் ஏன் கையின் கிரியைகளை போட்டு வணங்கிட்டு இருக்கான் என்ன நினைக்கலையே இவைகளை உண்டாக்கின கத்தரை நினைக்கலையே